கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஆனந்த சங்கரி தனது அமைச்சரவையில் சேருவதற்கு முன்னர் கனடாவின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான CBSA-யினால் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினராக அடையாளம் காணப்பட்ட ஒருவராக நிரந்தர குடியிருப்பு கோரிக்கைக்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் கனடிய பிரதமர் இவ்வாறு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பில் கனடிய அரசியல் பரப்பில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். 2006ஆம் ஆண்டு முதல் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த அமைப்பை சேர்ந்த ஒருவருக்காக ஆனந்த சங்கரி 2016 மற்றும் 2023 கனடிய எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனத்துக்கு கடிதம் எழுதியிருந்தார். 2023ஆம் ஆண்டில் ஹரி ஆனந்த சங்கரி நீதித்துறைக்கான நாடாளுமன்ற செயலாளராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த வாரம் கனடா நீதிமன்றம் அந்த நபரின் கடைசி முறையீட்டையும் நிராகரித்து தேசிய பாதுகாப்பும் பொது பாதுகாப்பும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் அறிவித்தது. 2023 அமைச்சராக நியமிக்கப்பட்டதற்கு பிறகு இத்தகைய கடிதங்களை எழுதுவதை நிறுத்தியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாக்காளர்களுக்கு ஆதரவு கடிதங்கள் எழுதுவது வழக்கமான செயலாகும் எனவும் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் நீதிமன்றில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதனால் வேறு தகவல்களை வெளியிட முடியாது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கனடாவில் இயங்கி வரும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அமைப்பு ஒன்றின் பிரதானி ஜெரில் சபேரியா இதையொரு முக்கிய தவறான முடிவாக குறிப்பிடுகிறார். ஒரு பயங்கரவாத அமைப்பில் உறுப்பினராக இருந்தவர் என எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனத்தினால் அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு ஆதரவு வழங்குவது ஏற்புடையது அல்ல எனவும் இது நாடு முழுவதும் பாதுகாப்பு குறித்த நம்பிக்கையை சீர்குலைக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தில் ஆனந்த சங்கரி பதவியில் தொடரக்கூடாது என வலியுறுத்தினார். இதுபோல் கடிதம் எழுதியவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகிக்கவே கூடாது என எதிர்க்கட்சி செனட் தலைவர் லியோ சூசாகோ சமூக ஊடகத்தில் கருத்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.